ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. அவசர அவசரமாக கிளம்பியாச்சு ஒரு முக்கியமான விஷயத்துக்காக. நாங்கள் நாலு பேருமே வந்து கிளம்புறோம். நான், ஆராதனை குட்டியும் ரெடி. அவங்க அப்பாவும் சுகாசும் ரொம்ப லேட்டு, இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. டைம் இப்போயே பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து கிளம்புறோம். சின்ன சின்ன வேலைகள் இருந்தனால ஒவ்வொரு வேலையை செஞ்சு முடிக்கிறக்கே ஆறு மணி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இப்போ தான் அவசர அவசரமாக கிளம்பியாச்சு. இப்போ போயிட்டு நம்ம எதுக்கு போகணும் அப்படிங்கிறத நான் அங்கே போய் சொல்கிறேன். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். பெரியமாட்டையும் இன்னும் சொல்லவே இல்லை. பெரியமாவே ஷாக் ஆயிடுவாங்க. நாளைக்கும் வேறு லீவா, அதனால் போயிட்டு நாளைக்கு ஒரு மூணு மணி போல் ஈவினிங் கிளம்பி வந்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வந்து ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஹோம் ஒர்க்கும் வந்து சுகாஸ் குட்டி இப்பயே கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டாங்க. முக்கால்வாசி நாளைக்கு வந்து கொஞ்சம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஒரே மட்டும் எழுத முடியலன்ட்டாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிளம்பியாச்சு. அம்மா ஆடு மேய்க்க போயிட்டு இன்னும் வரல. நாங்கள் இன்னும் கிளம்பாமல் இருந்தால் எங்கள் அம்மா போகவே வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. இப்போ வரப்போகிறாங்க. ஓகே, கிளம்பியாச்சு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். எங்கேயுமே நிற்க மாட்டேன், ஏன்னா இருட்டாயிரும் இல்லையா. போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நாம் இப்போ எங்கே வந்திருக்கிறோம்? ஹோட்டல். பாருங்க, ஆராதனா குட்டியும் உங்கள் அப்பாவும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆராதனாக்கும் சுகாசுக்கு மட்டும். நாங்களாக போய் சமையல் செஞ்சு சாப்பிட்டுக்குவோம்.
நாய்க்குட்டி. அம்மா, நாய்க்குட்டி எங்க இருக்கோ?
ம் என்ன நாய்க்குட்டி
ஏதாச்சும் ஒரு நாய்க்குட்டி.
என்னது பேர் சொல்லு? என்னது என்னன்னு சொல்லுமா?
ஏ அது வை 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 வாங்கி.
அம்மா அழகம்மா வணக்கம் சொல்லு சாமி. வணக்கம் பாப்பா, வணக்கம் சொல்லு.
ஏ கத்தி எடுத்து வா.
மயிலே மயிலே வணக்கம்.
சுகாசே கத்தி எடுத்து வா.
பாருங்க, எப்பவும் போல வீட்டை பூட்டி விட்டு இவரை தனியே விட்டு விட்டு பக்கத்து வீட்டில் நாயை மரட்டை கச்சேரி நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் வந்ததை பார்த்து கூட யாருன்னே தெரியாமல் குந்த வச்சு உட்காந்துட்டு இருக்குதுங்க தெரியுமா வீட்டு முன்னாடி. இப்போ தான் வர்றாங்க. இப்போ தான் வந்தீங்களா அப்படின்ட்டு வருவாங்க.
கத்தி எடுத்து வா.
வரும் கத்தி நான் எங்கே எடுக்கிறது? வீ பூட்டின வீட்டில் இப்படி தான் முடிச்சு போடுவியா நீ? உருவாஞ்சூருக்கு மாதிரி போட தெரியாதா? பெரியம்மா ரியாக்ஷன் நான் எடுத்துட்டு இருக்கிறேன். ஆமாம்மா, என்ன பண்ணுறது அப்புறம்?
என்ன பண்றது, நேரமா காலமா வர மாட்டேன்.
நாயம் பேசுறதுக்கு போயிடுறீங்க, நாயம் பேசுறதுக்கு போயிடுறீங்க நீங்கள் வேற.
ஆ ஆ நான் பேசுறது.
கத்தி எடுத்து வா. ஏ வண்டி ஓரம் பண்ணுறே சுகாஸ், வண்டி வருதா? அவரு
ஆராதனை குட்டி
அடிக்கிறது இல்லை,
அடி. இப்போ எப்படி அடிச்ச?
அடிக்கிறது இல்லை.
அடி இப்போ எப்படி அடிச்ச? எப்படி கும்மி அடிச்ச? அடி அடிச்சு காட்டு, கும்மி அடி.
அடி அடி வரு வரு.
ஆ இதுக்கு பேர் தான் அங்கே வரு
ம் பாத்திரம் பேசிட்டு பாரு. நீ வந்துடுதா, நான் இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னே வந்திருப்பேன்.
தள்ளிக்குங்க. இதுதான் கும்மி அடிக்கிறது வந்தீங்களா ஊர்ல இருந்தெல்லாம்?
அடி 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 அடிமா அடியா
ஆ, நீ வந்துடுதா? ஏ அடிச்சாங்க. அடி அடி
அடி இப்ப அடிச்சு இத. ஆ அடி
அடி.
அடிமா
அடி சுகாஸ் கம்யூனிஸ்ட் சாமி விழுந்துருவார்.
போடு.
ஐயோ அதென்னப்பா இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, குட்டி கண்ணமெல்லாம் போடக்கூடாது அப்பா, இதெல்லாம் வேண்டாம். சரி கும்மி அடி, கும்மி அடி, கும்மி அடி பெண்ணே, கும்மி அடி.
கும்மி கண்ணா கும்மி அடிக்கிறீங்க. அடி அடி
ஆ எடுத்துட்டு வந்துட்டாங்களா? இங்கே இருக்கு
கும்மி அடி அடிமா.
ஆ
கேஸ்கட்.
இப்படி
அடி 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 அடி.
சரி கும்மி அடி. அண்ணா வேற நீ ஆடு சுகாஸ், நீ டான்ஸ் கிளாஸ்ல சொல்லி கொடுத்தது ஆடு சுகாஸ்.
அடிக்கிறேன் அடிக்கிறேன் நான் படிக்கிறேன். அண்ணன் அண்ணன் வேணாம்.
அண்ணன் தான் நல்லா ஆடுது பாரு.
தாசன் பேசி ஆ அடிக்கிறேன். ஆ
ம்
அடிமா
அந்த பச்சை பையில பச்சை பையில எல்லாம் போட்டு விட்டு சும்மா காசு மட்டும் வந்து எடுத்து
ம் ம்
அடிமா கும்மிக்கு கும்மி அடி.
அமுத்து.
ஆ சுகாஸ் ஆடுறதா நல்லா இருக்குது.
அடி
ஆ சுகாஸ்
அடி
ஆ
அடி.
ஆ கையில் அடிச்சுக்காதாங்க. சுகாஸ் அண்ணா ஆடுறத பாரு. ஆடி காடு சுகாஸ், சுகாஸ் ஆடு சுகாஸ்,
அடி.
முடிஞ்சிச்சு.
மறுபடியும் ஆடு சுகாஸ்.
இந்தா இந்த மாதிரி பாப்பா வேணாம், இது வேணாம். ஒன்றும் வேண்டாம், என்ன வலிக்குது?
இப்போ கொஞ்சம் எங்கள் பெரியப்பா பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எழுந்திரிச்சு நடக்கிறாங்க. நடக்கிறாங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடக்கிறாங்க, பரவாயில்ல. முன்னத்துக்கு இப்போ பரவாயில்ல. இப்போ தான் எழுந்திரிச்ச காலையில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் சூரியன் கூட சரியாக வரல, லைட்டாக வருது. பெரியம்மா பாருங்க, ஊர்லேருந்து வந்திருக்கிறோம் வேலைக்காம. நான் வேலைக்கே போக வேணாம்னு சொல்லியிருக்கிறேன், வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கிறேன்.
கொஞ்சம் காசு.
அப்படி நேற்றும் போயிருக்கிற அப்படி இன்னைக்கும் போய் போகிற அப்படியாம்மா. நேற்று நைட்டே நம்ம வேலைக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு முட்டைக்கோசெல்லாம் அரிஞ்சு வச்சுருந்துருக்காங்க. இப்போ நான் வந்ததுனால இது எதுவுமே செய்யலை, நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால இப்போ வேலைக்கு கிளம்புறாங்க. இல்லைன்னா சமைச்சு எங்கள் பெரியப்பாவுக்கு வச்சுட்டு கிளம்புவாங்களாம்மா. நான் வந்து பிளாக் டீ வச்சிட்ருக்கேன். வேலைக்கே போக வேணான்னு திட்டினாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு ஒன்று தான், இன்னைக்கு ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒன்று போனாங்களாமா, இன்னைக்கு ஒரு நாளாமா போயே ஆகணுமாமா. என்னதான் பண்ணுறது சொல்லுங்கள். கெட்டப்ப பாருங்க, வேண்டான்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் எப்பயாவது ஒரு டைம் இந்த மாதிரி போயிடுறேன் அப்படி சொல்லாமல் கொள்ளாமல் வேலைக்கு. எனக்கே தெரியல வருங்க, ஃபோன் பேசினா கூட சொல்லவே இல்லை. பால் வந்து இப்போ தான் கறந்துட்டு இருக்காங்க.
சரி சொல்லுங்கண்ணே.
பேர் சொல்லு, சொன்னீங்கள சொல்லு.
எப்படி பேர் ரெண்டு பேர்?
சரி மொட்டை தாத்தான்னு சொன்ன
பால் காய் பாப்பா ஊத்தாருப்பா.
சரி, மொட்டை தாத்தா. மொட்டை தாத்தா சொல்லு.
பால் காய் பாப்பா ஊத்தாரு குடி. அப்புறம்
மொட்டை தாத்தா நல்ல வேஷம் சொல்லு. மொட்டை தாத்தா
என்னமோ சொல் சொல்லு. மொட்டை தாத்தாவா? யார் சொல்லி கொடுத்தா?
அண்ணன்
ஏய் சுகாஸ் அண்ணாவா?
சொல்லு சொல்லு.
பேர் மொட்டை தாத்தா. ம் உனக்கு
ம், மொட்டை தாத்தா யார் சொல்லி தாத்தாங்க? ஆ அண்ணன் என்னன்னு என்ன சொல்லிச்சு? மொட்டை தாத்தா.
தள்ளி வாங்க, அப்படி விழுந்துருவ.
மொட்டை தாத்தா. ஆ
வந்துரு. பால் காயிட்டு
வந்ததுமே மொட்டை தாத்தா.
புணச்சி பால் காய் வச்சு தரேன். சி சி ஒரு கிளம்பிச்சு வரு பெரியம்மா.
போ போ.
போன பால்
விழுந்துருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெரியம்மா வீட்டில் நான் என்ன சமையல் செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறமா சாப்பாடு, ரசம் வந்து ஏற்கனவே இருக்குது, அதனால் வைக்கலை. ரசம் பெரியம்மா வச்சுருக்காங்க. இப்போ வந்து பெரியம்மா ஊ வேலைக்கு போயிட்டாங்க, ஊருக்குங்கிற மாதிரி வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் சமைச்சிட்ருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழரை ஆயிடுச்சு. சமைச்சு முடிச்சிட்டோம்னா பெரியப்பாவுக்கு நேரமாக சாப்பாடு கொடுக்கணும், அதனால் நேரமாக சமைச்சிட்டேன். பால் வந்து ஆராதனா குட்டிக்கும் பெரியப்பாக்கும் கொடுத்துட்டேன். தம்பிக்கு தான் கொஞ்சமாக இருக்குது. நான் வந்து இப்போது பிளாக் டீ குடிக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்கலாம். சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓரளவு முடிச்சுட்டு அப்புறம் குடிச்சிக்கலான்ட்டு வச்சுருந்தேன். இப்போ சூடு பண்ணி குடிக்கணும். இப்போ வந்து நமக்கு வேலை முடிஞ்சுச்சு. விசில் வந்துச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் வந்து மட்டை வாங்கி கொடுத்துட்டாங்க. துருவி போட்டோம்னா நமக்கு சமையல் ரெடி. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஊருக்கு வந்ததுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவசர அவசரமாக கிளம்பி வந்ததுக்கு மாமனாருக்கும் மாமியாருக்கும் சண்டை, பயங்கரமான சண்டை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் மேலே ஃபோனு ரெண்டு வாரமாகவே. நானும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோனில் பேசுவேன், அப்புறம் அதோட விட்டுருவேன். சரி இன்னைக்கு லீவு போகலாம், போயிட்டு நேரில் பார்த்து அவங்கக்கிட்ட பேசினா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவங்ககிட்ட கேட்டால் இவங்க ஒரு மாதிரி, அவங்ககிட்ட கேட்டால் அவங்க ஒரு மாதிரி பேசிகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சரி நேரில் நம்ம போய் கேட்டோம்னா தான் தெரியும், ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்தியூர் போகலான்னு நினச்சேன். அங்கே போனால் ரொம்ப லேட்டாகும், இங்கேயா இருந்தால் பக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் இங்கே வர சொல்லிட்டு வந்துட்டாங்க நேற்று நைட்டு. நாங்களும் வந்துட்டோம், அவங்களும் கரெக்டாக வந்துட்டாங்க. இப்போ பார்க்க போனால் அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக தான் இருக்காங்க, நம்ம தான் சண்டை போட்டுக்கோன்னு போல இருக்குது.
அந்த மாதிரி கதையாக இருக்குது. இப்போ கேட்டால் இல்லையே எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஃபோனில் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இப்போ ஒரு மாதிரி பேசுகிறாங்க. எதுக்குடா நம்ம வந்தோம் அப்படின்னு நம்மளே யோசிக்கணும் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. எப்படியோ சண்டை இல்லாமல் இருந்தால் சரி, அதுதான் நமக்கு வந்து தேவை. நாங்கள் ஏதோ மனசு போட்டு குழப்பிட்டு என்ன அப்படி இப்படின்ட்டு என்னடா இப்படி ஆயிடுச்சு இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வயசான காலத்தில் அப்படி இப்படின்ட்டு நாங்கள் புலம்பிட்டு வந்தோம்னா அவங்க நல்லா தான் வர்றாங்க, ஹாப்பியாக தான் பேசுகிறாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. கடைசியில் நம்ம சண்டை போட்டு ஓடிடுவோம் போல இருக்குது மண்டை பிச்சுட்டு. ஓகே, எப்படியோ அதாவது அங்கே போனாங்கன்னா சண்டை போட்டுக்கிறாங்க, நம்ம முன்னாடி நல்லா பேசிக்கிறாங்களா என்னன்னு தெரில. அதுக்காகத்தான் வந்தோம். எப்படியோ இப்போது சந்தோஷமாக தான் இருக்காங்க. நம்மளும் பார்த்துட்டு ஈவினிங் பெரியம்மா வேலைக்கு போயிட்டு ஈவினிங் தான் வருவாங்க. ரெண்டு மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு மணிக்கு வந்தோடனே எங்கள் பெரியம்மாவையும் மறுபடியும் பார்த்துட்டு நம்ம ஒரு மூணு மணி போல் ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். நேற்று வந்த வேலை இதுக்கு தான் வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான வேலை. சரி சமாதானம் பண்ணி வச்சு புத்திமதி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் நம்மளுக்கு சொல்லணும். இருந்தாலும் அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம ஏதோ முடிஞ்ச அளவுக்கு சொல்லி சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி, புத்திமதி இல்லை சமாதானப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோக்கத்தில் வந்தேன். பரவாயில்ல, அவங்களே சண்டை இல்லாமல் தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு டைம் சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபோன் பண்ணி இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க வெளியூர் வேலைக்கு போகிறாங்க, ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க கஷ்டப்படுவாங்க. அதனால் சொல்லிட்டு ஒத்துமையாக இருங்கன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் இதோட முடியுது. அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப லென்த்தாக போயிருன்னு நினைக்கிறேன். இந்த விளாக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.